என்று சொல்லி எல்லாரும் உங்களை ஒப்படைத்து விடுங்கள். எதற்காக இந்த காட்டு கோயிலுக்கு வந்திருக்கிறாய்? எதற்காக அந்தோனியார் பரிந்துரையோடு இங்க வந்திருக்கிறாய்? உனதே என் மகளே, உன் வாழ்க்கை வசப்படும். எனவே எல்லாரும் அவரை நோக்கி பார்த்து, ஆண்டவரே எங்களை காப்பாற்றுங்க சாமி, எங்க விண்ணப்பத்தை கேளுங்க ஆண்டவரே என்று சொல்லி விண்ணப்பத்தை கேட்பவரே என்ற இருவரியை எல்லோரும் பாடுவோம். விண்ணப்பத்தை கேட்பவரே
ஸ்தோத்திரம் ஏசையா, விண்ணப்பத்தை கேட்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா.
ஆழத்திலிருந்து உம்மால் கூடும் எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். உம்மால் கூடும் எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும்.
ஐயா ஒரு வார்த்தை சொன்னால் போதும், ஐயா ஒரு வார்த்தை சொன்னால் போதும்.
ரெண்டு கைகளை ஆண்டவரை நோக்கி நீட்டி பிச்சை எடுப்பது போல, யாசிப்பது போல கேளுங்க.
என் கண்ணீரை காண்பவரே, தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா.
எல்லோரும் உங்கள் கரங்களை நீட்டியவர்களாய் இதோ ஆண்டவரை நான் உயர்த்துகிறேன். எல்லாரும் உற்று நோக்கி பார்த்து, இயேசுவே, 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 எல்லோரும் இயேசுவே, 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 இயேசுவே. இந்த இயேசு எல்லாரையும் தொட விரும்புகிறார். உங்கள் கரங்களை புனிதமாக்குவாராக.
ஆமென்.
ரெண்டு கைகளை அப்படியே தலைமையில வச்சுக்கோங்க மக்கள். இதோ இந்த இயேசப்பா அவங்க எல்லாரையும் தொட்டு கொண்டிருக்கிறார் என்பதை உணருங்க. இந்த இயேசு எல்லாரையும் தொடுகிறார். எல்லாரும் வாய் திறந்து இயேசுவேன்னு சத்தமா உங்க உள்ளத்தின் ஆழத்தில் எல்லாரும் வாய் திறங்க. இங்கே ஆண்டவருடைய திருப்பெயரை கூவி அழைப்பவர் விடுதலை அடைவர். எல்லாரையும் ஆண்டவர் விடுவிக்கிறார். பேய்கள் ஓடட்டும், நோய்கள் நீங்கட்டும், எல்லா கட்டுகள் அறுக்கப்படட்டும், சமாதானம் சந்தோஷம் பெருகட்டும், திருமண பாக்கியம் வளரட்டும், இதோ தடைகள் உடைக்கப்படட்டும், எல்லா தோஷங்களும் ஒழியட்டும், எல்லா திருஷ்டிகளும் செய்வினை கோளாறுகளும் இயேசுவின் நாமம் விடுதலையோடு நீ வீட்டுக்கு போவாய்.
விடுதலையோடு நீ வீட்டுக்கு போவாய். இயேசு உன்னை தொடுகிறார். இயேசு உன்னை தொடுகிறார். இதர சலதிரிவி அந்தரமா. எல்லாரும் கரங்களை தட்டி ஆரவாரம் செய்வோமா? எல்லாரும் இதோ எக்கால துணி முழங்க எல்லாரும் துதிங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதோ ஆண்டவர் உயர்த்தப்படுகிறார். இயேசுவே என் மக்களை விடுவியும் அப்பா. எல்லாரும் துதிங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாரும் கரங்களை தட்டி ஆரவாரம் செய். தீராத நோய்கள் தீர்ந்து போகட்டும். எல்லாம் மறையாத கஷ்டங்கள் மறைந்து போகட்டும். எல்லாம் துதிங்க. கரங்களை தட்டி வல்லமையோடு வல்லமையோடு துதி. ஆமென். இந்த இயேசு உங்களை பாதுகாப்பாராக.
ஆமென்.
இந்த இயேசு உங்களை குணமாக்குவாராக.
ஆமென்.
இந்த இயேசு உங்கள் கஷ்டங்களை நீக்குவாராக.
ஆமென்.
கடன் தொல்லைகளை மறைப்பாராக.
ஆமென்.
உங்கள் கட்டுகளை அறுப்பாராக.
ஆமென்.
உங்கள் சிறைகளை தகர்ப்பாராக.
ஆமென்.
உங்களுக்கு எதிரான தீவினைகளை ஏழு வழியாய் சிதறடிப்பாராக.
ஆமென்.
இவரே உங்கள் கடவுள். இவரே உங்களை நடத்துவாராக.
ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென். ஆமென். ஆமென்.
முழந்தாள் படியிட்டு மாண்புயர் பாடுவோம்.
மாண்புயரி ஒரு சாதனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. குணங்களாலே மனிதனிதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனிவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
மன்றாடுவோமாக. அப்பா தந்தையே, பாவிகளாகிய நாங்கள் உம்மை கூவி அழைக்கிறோம். புனித அந்தோணியாரின் பரிந்துரையால் நாங்கள் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருவுடலையும் இரத்தத்தையும் ஆராதிப்பதால் எங்கள் கட்டுக்கள் அறுக்கப்படுவதாக, எங்கள் எல்லா அடிமை சங்கிலிகளும் அறுக்கப்படுவதாக, நாங்கள் முழு விடுதலை பெற்றவர்களாய் இயேசு கிறிஸ்துவின் திருவுடல் திரு ரத்தத்தின் பேருபலன்களை முழுமையாய் அனுபவித்து புனிதமான மக்களாய் அவர் முதன் முறை வந்தபோது கொண்டு வந்த மீட்பை வாழ்வாக்கி, அவர் இரண்டாம் முறை எங்களுக்காய் வரும்போது அவரோடு பங்கு கொள்ளும் தகுதி பெற்று ஆற்றல் பெற அருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென். தாவீதின் மைந்தனே, மனமிரங்கும் ஐயா, உயிருள்ள தெய்வமே, உயிர் தாரும் ஐயா, இயேசுவே, இயேசுவே, குணப்படுத்தும் இயேசுவே, என்னை சுகப்படுத்தும் இயேசுவே.
இந்த வழிபாட்டு காலத்தில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை கூட நான் விடாமல் கோவிலுக்கு போவேன் என்பவர் கரங்களை உயர்த்துங்க பார்க்கலாம். எல்லாரும் போய் தான் ஆகணும்.
ஆமென். குறிப்பா வாலிப பிள்ளைகள் எல்லாரும் போங்க. இது வழிபாட்டு ஆண்டு. கிறிஸ்தரசருக்கு காணிக்கையாய் அத்தனை வார ஆசிரியும் நாம் அவரிடமிருந்து பெற்றோம்.
இறையேசுவில் பிரியமானவர்களே, இந்த வழிபாடு முடிந்து செல்லுகிற பொழுது தயவுசெய்து உங்களுடைய உடைமைகளை ப- ஆகவே நீங்கள் உள்ளே வந்து நிறைய குப்பைகளை போட்டு போயிடுவீங்க. அந்த ஆலயத்தின் முக.